நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இன்றைக்கி இருக்கிற தற்கால சூழ்நிலையில் நமக்கு சாப்பாடு எவ்வளவு அவசியமோ அதை விட முக்கியமான தேவையாகிருச்சு செல்ஃபோன்கள். வீட்டில் செல்ஃபோனை மறந்து வச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போகவே முடியாது, அங்கே போய் வேலை செய்யவும் முடியாது. மனசு தவியாக தவிக்கும். செல்ஃபோனில் இன்றைக்கி எத்தனை கால்ஸ் வந்திருக்கு, யார் யார் மெசேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதே போல் இன்னொரு விஷயம், செல்ஃபோன் வச்சிருக்கிறவங்களுக்கு இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது. அது என்ன அப்படின்னா வந்து சார்ஜ் நிற்கவே மாட்டுக்குது அப்படிங்கிற ஒரு குறைபாடு அவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். இந்நிலையில் உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனை இல்லை உங்களுடைய ஃபோனை சார்ஜ் போடுற சமயத்தில் நாம் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அதில் என்ன அப்படின்னா மலிவு விலை சார்ஜர், அதாவது விலை கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காண்டி மலிவு விலையான ஒரு சார்ஜரை வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. அது வந்து நம்மளுடைய ஃபோனுடைய பேட்டரியை பதம் பார்த்துரும். ஒரிஜினல் பிராண்டு சார்ஜரை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். யூஎஸ்பி கேபிள் வழியாக லேப்டாப் அல்லது டெஸ்க்டாப்பில் சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா அது போதிய அளவில் மின்னழுத்தம் கிடைக்காம போகும். முழுவதும் சார்ஜ் ஆகாத நிலையில் அதிலிருந்து நாம் அடிக்கடி உருவி தேவைப்படுற சமயத்தில் மறுபடியும் சார்ஜ் போட்டு இல்லை கேம் விளையாடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கதை கந்தல் தான். வெகு விரைவில் உங்களுடைய பேட்டரி வந்து வீணாயிரும். ஸோ அதற்கு பின்னாடி புது ஃபோன் வாங்க வேண்டிய நிலைமை கூட ஏற்படலாம். எனவே உங்களுடைய செல்ஃபோனுடைய ஸ்பெசிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரியான நல்ல சார்ஜரை வாங்குவோங்க. ஏன்னா வந்து அதில் தான் கரெக்டான மின் அழுத்தம் இருக்கும். ஸோ ஒரிஜினல் சார்ஜரை பயன்படுத்துவது வந்து ரொம்பவே சிறந்தது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து பவர் பேங்க். அதாவது சிலர் வந்து சார்ஜரை தேடி அலையாமல் பவர் பேங்கை வந்து கையில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து அதிகமாக ட்ராவல் பண்ணுறாங்களா அந்த மாதிரி பேர் வந்து பவர் பேங்கை கையில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவுமே தரமான பவர் பேங்கை பயன்படுத்துறது தாங்க நல்லது. இல்லைன்னா அதிக மின்னழுத்தம் இல்லது குறைவான மின்னழுத்த பிரச்சனையை நாம் சந்திக்க வேண்டியது வரும். பவர் பேங்க் பயன்படுத்துகிற சமயத்தில் ஹெட்ஃபோனை பயன்படுத்தக்கூடாது. இதனால் ஓவர் ஹீட் ஆகி ஃபோனுடைய பேட்டரி வந்து அதிவிரைவில் பழுதடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து பேனர் கவரை கழட்டி வச்சுட்டு சார்ஜ் போடுறது நல்லது. அதாவது சிலர் வந்து சார்ஜ் போடுற சமயத்தில் பேனல் கவரை வந்து கழட்ட மாட்டாங்க. அது ரொம்பவே தவறு. ஓவர் ஹீட்டாக இருக்கிற ஃபோனை சற்று கூலிங்காக வைக்கிறதுக்கும் கீழே விழுந்தாலும் உடையாமல் நொறுங்குறதுக்கும் தான் பேனல் உதவுது. ஆனால் சார்ஜ் போடுற சமயத்தில் அதை சேர்த்து சார்ஜ் போட்டோம் அப்படின்னா சூடு அதிகரித்து சீக்கிரம் ரிப்பேர் ஆயிரும். எனவே வந்து காட்டன் துணியில் கீழ் வைத்து தான் சார்ஜ் போடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து சிலர் வந்து இரவில் தூங்க செல்லும் போது லைட்டை அணைக்கிறாங்களோ இல்லையோ மறக்காமல் வந்து ஃபோனை வந்து சார்ஜரில் போட்டுட்டு தூங்க போயிடுவாங்க. ஸோ விடிய விடிய ஃபோன் வந்து பிளக் பாயிண்டில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபோன் என்னதான் ஆகும், அதனுடைய பேட்டரி வந்து ரொம்ப சீக்கிரமாக செயல்திறன் இழந்து ஆயில் முடிஞ்சிடும். ஸோ இரவு முழுதும் சார்ஜ் போடவே கூடாது. ஒரு மணி நேரம் அல்லது சார்ஜ் வந்து 100% வரும் வரையில் போட்டுக்கிறணும். அதே மாதிரி சில பேர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆனதும் சார்ஜ் போடுவாங்க.
குறைஞ்சது 15% இருக்கிற சமயத்திலே சார்ஜ் போட்டுடணும். இன்னும் சிலர் வந்து கொஞ்சோண்டு சார்ஜ் போட்டுக்கிறேன் அப்படின்னா அவசர தேவைக்கு 20 அல்லது 30% வரைய சார்ஜ் போட்டுட்டு எடுத்துக்கிடுவாங்க. அதுவுமே ரொம்ப தவறு தான். ஃபோனில் வந்து குறைஞ்சபட்சம் 80% அளவுக்காண்டி சார்ஜ் கண்டிப்பாக இருக்கணும். அப்போது தான் உங்களுடைய பேட்டரி வந்து செயல்திறன் சரியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து technology சம்மந்தமான ஆய்வுகளில் சொல்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.